வணக்கம். சைலேஜ் பண்ணும்போது என்னென்னலாம் நம்ம டெஸ்ட் பண்ணணும், அதை பற்றின வீடியோ தான் இது. அகர் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நடு நடுவில் ஹிந்தி உள்ளே புந்துருது, ஏன்னா ரெண்டு வீடியோ பேரலாக பண்ணுறதுனால. ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்திருந்தீங்க, இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிடுங்க. இது வந்து நீங்கள்லாம் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இப்போ சைலேஜ் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க, இல்லை வெளியிலேருந்து வாங்கிட்டீங்க, ஏன்னா நல்லா டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு ஃபியூ டெஸ்டிங் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஒன்று வந்து க்ரீன் ஃபோடர் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ண, சப்போஸ் க்ரீன் ஃபோடர் நீங்கள் பண்ணுறீங்கன்னா என்ன சைலேஜ் பண்ணுறீங்களோ அதை ஒரு சாம்பிள் எடுத்து ஜஸ்ட் ப்ராக்சிமேட் பிரின்சிபல்ஸ், அதில் வந்து 5 டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. மாய்ஸ்சர், ப்ரோட்டீன், அதில் இருக்கிற கொழுப்பு சத்து, ஃபைபர், அப்புறம் ஆஷ். இந்த 5 பாயிண்ட் நீங்கள் பண்ணி பாருங்கள். அதில் வந்து எந்த அளவு நியூட்ரிஷன் நீங்கள் வந்து பேக் பண்ணி உள்ளே போடுறீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும். சைலேஜாக வரும்போது இந்த same 5 point plus moisture, sorry plus வந்து டாக்ஸின், அப்புறம் மோல்டு, அதில் வந்து ஃபங்கஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக இந்த 7 டெஸ்ட்டையும் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற நியூட்ரிட்டிவ் வேல்யூ எவ்வளோ குவாலிட்டியாக சைலேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றின ஓரளவு ஒரு ஐடியா கிடச்சிரும். அதுக்கப்புறம் ரொம்ப அட்வான்ஸ்டாக போகணும்னா நிறையா டெஸ்டிங் இருக்குது. பட் இது மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக் ஸ்டேஜில் இது மட்டும் பண்ணிங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி மாடுகளுக்கு வந்து எவ்வளோ சத்துக்கள் போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டைப் பண்ணி விடுங்க. பாய் பாய்.